டோனிக்கு ஒரு நியாயம், மற்ற வீரர்களுக்கு ஒரு நியாயமா? இது விதிமுறைக்கு எதிரானது. டோனிக்கு விளையாட வாய்ப்பே கொடுத்திருக்க கூடாது. நடப்பு ஆண்டு IPL cricket தொடரில் ருதுராஜ் கெய்க்வாட் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டனாக செயல்பட்டு வருகிறார். மேலும் சென்னை அணியின் முன்னாள் கேப்டனான மகேந்திர சிங் தோனி அதே அணியில் பேட்ஸ்மேன் மற்றும் விக்கெட் கீப்பராக விளையாடி வருகிறார். இந்த ஆண்டு IPL சீசனில் இதுவரை 11 போட்டிகளில் விளையாடியுள்ள சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி 6 வெற்றி 5 தோல்வி என 12 புள்ளிகளுடன் புள்ளிப்பட்டியலில் மூன்றாவது இடத்தில் உள்ளது. ருத்துராஜ் கேப்டன்சியிலான சென்னை அணி சிறப்பாக விளையாடி வருகிறது. இப்படியான நிலையில் கடந்த மே 5ஆம் தேதி பஞ்சாப் மற்றும் சென்னை அணிகள் இடையே 53வது லீக் போட்டி நடைபெற்றது. இந்த போட்டியின் போது தோனி செய்த செயல் கடுமையாக விமர்சிக்கப்பட்டது. அதாவது சென்னை சேப்பாக்கம் மைதானத்தில் நடைபெற்ற இந்த போட்டியின் போது தோனி டேரல் மிட்சலுக்கு சிங்கிள் ஓடாமல் நின்று கொண்டிருந்தார். இது இணையத்தில் பெரும் விவாதத்தை ஏற்படுத்தியது. இதற்கிடையில் தோனியின் காலில் காயம் ஏற்பட்டிருப்பதாகவும் அதனாலேயே அவர் ரன் ஓடாமல் இருந்ததாகவும் தகவல்கள் கசிந்து வருகின்றன. நட்சத்திர கிரிக்கெட் வீரரான தோனி இந்த IPL சீசனுடன் ஓய்வை அறிவிப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதற்கேற்ப தோனியும் இந்த சீசனில் கேப்டன் பதவியை ராஜினாமா செய்துவிட்டு பேட்ஸ்மேனாக விளையாடி வருகிறார். அது மட்டுமல்லாமல் இந்த சீசன் முழுவதும் கடைசி வரிசையில்தான் தோனி களமிறங்குகிறார். இந்த சீசன் முழுவதும் தோனி அவரது ரசிகர்களுக்காகவே விளையாடி வருவதாக சொல்லப்படுகிறது. அதனாலேயே அவர் காலில் காயம் ஏற்பட்டு 100% உடல் தகுதியுடன் இல்லாத போதிலும் போட்டியில் விளையாடுவதாகவும் கூறுகின்றனர். இது அவரது ரசிகர்களுக்கு உற்சாகத்தை கொடுத்தாலும் தோனி காலில் காயத்துடன் விளையாடுவது உண்மையில் சரியானதா என்று பலரும் கேள்வி எழுப்பி வருகின்றனர். குறிப்பாக பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டியில் காலில் காயம் ஏற்பட்ட போதிலும் தோனி விளையாடியது தற்போது விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. அதாவது போட்டியில் விளையாடுவதற்கு 100% உடல் தகுதியுடன் இருக்க வேண்டும். அவ்வாறு இல்லாத பட்சத்தில் அந்த கிரிக்கெட் வீரரால் பிளேயிங் லெவனில் விளையாட முடியாது. கடந்த காலங்களில் சில வீரர்கள் IPL தொடரில் விளையாடுவதற்காக காயங்களை மறைத்தது சர்ச்சையை ஏற்படுத்தியிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் கிரிக்கெட் வீரர்கள் காயங்களை மறைத்து விளையாடுவது குறித்து தோனியே ஒருமுறை கருத்து தெரிவித்திருக்கிறார். இது குறித்து தோனி இதற்கு முன்பு பேசுகையில், நான் போட்டியில் விளையாடுவதற்கு 100% உடல் தகுதியுடன் இருந்தால் மட்டுமே விளையாடுவேன், இல்லையெனில் விளையாட மாட்டேன். அது அணிக்கும் ரசிகர்களுக்கும் செய்யும் துரோகம். அது மட்டுமல்லாமல் வேறொரு வீரருக்கு கிடைக்கும் வாய்ப்பையும் நான் தட்டி பறிக்கிறேன். எனவே நான் 100% உடல் தகுதியுடன் இருந்தால் மட்டுமே விளையாடுவேன், இல்லையெனில் விலகி விடுவேன் என்று கூறியிருந்தார். இவ்வாறெல்லாம் பேசியிருந்த தோனியே தற்போது காலில் காயம் ஏற்பட்டிருக்கும் போட்டியில் விளையாடி வருகிறார். இதனால் தோனியால் களத்தில் 100% பேட்ஸ்மேனாக செயல்பட முடியவில்லை. முக்கியமான நேரத்தில் ரன் எடுக்க முடியவில்லை. ஒரு கிரிக்கெட் வீரர் காயமடைந்து விட்டால் போட்டியிலிருந்து விலகுவதுதான் சரியாக இருக்கும். விதி என்பது அனைவருக்கும் ஒன்றுதானே. தோனிக்கு மட்டும் என்ன ஸ்பெஷல்? தோனி செய்தது பல்வேறு தரப்பினர் தோனிக்கு எதிராக தாறுமாறான கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர்.
உங்கள் Dinaseval.